ஜோதிடம் ஒரு உயர்ந்த சாஸ்திரம். ஜோதிடத்துறையில் நிறைய பேர் நான் பெரிய புகழ் அடையணும், நம்ம சொல்கிற வாக்குகள்லாம் பலிக்கணும், நம்ம வாக்கு சித்தி ஆகணும், நம்மகிட்ட நிறைய பேர் பெரிய பெரிய அரசியல்வாதிகள், சினிமா நடிகர்கள், மற்றவங்க எல்லாம் நம்மகிட்ட வந்து ஜோசியம் பார்க்கணும், ஜோசியத்தில் நம்ம பெரிய ஆளாகணும் அப்படிங்கிற ஒரு ஒரு ஆம்பிஷன் வந்து நிறைய பேர்கிட்ட இருக்குது. அது ஒரு நல்ல ஒரு எழுச்சி அப்படின்னு நம்ம கூட என்ன செய்யலாம் சொல்லலாம். ஆனால் இந்த இந்த ஜோதிடத்தை அப்போ படித்து நம்ம முறையாக கற்றுக்கிட்டு நம்ம வந்து பெரிய ஆள் ஆயிடலாம் அப்படின்னு சிலர் வந்து என்ன செய்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி யூனிவர்சிட்டியில எல்லாம் கூட astrology, diploma astrology, B A astrology, B S C astrology, அதே மாதிரி அஸ்ட்ராலஜிலேயே வந்து பிஹெச்டி இதெல்லாம் இருக்குது. அதையும் நிறைய பேர் படிக்கிறாங்க. அதே போல் சிலர் வந்து சில ஜோதிடர் படித்த, அதாவது படித்த ஜோதிடர்கள்ட்ட போய் ஒரு கற்றுக்கொள்கிறார்கள். இவங்கெல்லாம் வந்து ஜோதிடர்களாக வருகிறார்களா அப்படின்னு பார்த்தா ரொம்ப ஒரு கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூற்றி எட்டு பர்சன்டேஜ் அவங்க ஜோதிடர்களாக வர்றதில்லை. ஏன் வருவதில்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நானுமே வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வரைக்கும் உள்ள காலகட்டத்தில் ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் ஜோதிடம் நிறைய பேர்த்துக்கு கற்றுக் கொடுத்துருக்கோம். அதிலிருந்து அவங்க ஜோதிடராக வந்தவங்க வந்து ஒரு ரெண்டு பர்சன்டேஜ் மூணு பர்சன்டேஜ் தான். சரி, மற்றவங்கள்ட்ட கற்றுக்கிட்ட அப்போ நம்ம தான் ஒழுங்காக கற்றுக் கொடுக்கலையோ, நம்மகிட்ட தான் அந்த பலம் இல்லையோ அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்ககிட்ட இருந்து கற்றுக் கொடுக்குறவங்க நிறைய பேர் ஜோதிடர்கள் ஆயிருக்காங்களா அப்படின்னு பார்த்தாங்கன்னா அங்கேயுமே ரெண்டு பர்சன்டேஜ் மூணு பர்சன்டேஜ் தான். இது ஏன் இல்லை அப்படின்னு கேட்குறதுக்கு ஒரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜோதிடம் நம்ம வந்து டிப்ளமோ பிஹெச்டி எல்லாமே பண்ணிடலாம். ஒரு ஒருத்தர்கிட்ட வந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷம் கூட உட்காந்து ஜோசியம் படிக்கலாம், ரெண்டு வருஷம் உட்காந்து ஜோசியம் படிக்கலாம். ஆனால் எத்தனை வருஷம் நீங்கள் ஜோசியம் படிக்கிறீங்க, எத்தனை ஆண்டுகள் நீங்கள் வந்து ஒரு ஒரு டிகிரி வாங்குறீங்க அப்படிங்கிறதெல்லாம் முக்கியம் இல்லை. அனுபவம் பெற்ற ஜோதிடர்கள்ட்ட போய் நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும். இந்த ப்ராக்டிஸ் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா யார்கிட்டையுமே இல்லை. இன்றைக்கி வந்து மெடிசன் படித்தவங்க கூட அதற்கப்புறம் வந்து அவங்க ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் லா படித்தவங்க வந்து அவங்களுடைய சீனியர் லாயர்கிட்ட போய் உட்காந்து ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க. அந்த ப்ராக்டிஸ் பண்ணும்போது தான் அனுபவம் வரும். அந்த அனுபவம் தான் இவங்களுக்கு இல்லாமல் போயிடுச்சு. இதில் நிறைய பேர் அந்த அனுபவம் இல்லை அப்படிங்கிறதுனால தாம் கற்ற கல்வியை அப்படியே அந்த தியரிட்டிக்கலாக மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுத்துட்றாங்க. சொல்லிக் கொடுக்குறதே ஒரு தொழிலாக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம இன்னும் கொஞ்சம் நம்மளை வந்து நாலு பேருக்கு வெளியே தெரியணும் அப்படின்னு சொல்கிறதுக்கு மாநாடுகள், பெரிய பெரிய மீட்டிங்குகள், பெரிய பெரிய விஷயங்கள்லாம் போடுறாங்க. ஆனால் தியரிட்டிக்கலாக மட்டும்தான் அவங்க ஆராய்ச்சி பண்ணுறாங்க. மாநாட்டில் வந்து பேசுகிறாங்க, தியரிட்டிக்கலாக கற்ற விஷயத்தை பேசுகிறாங்க. ஆனால் அனுபவ ஜோசியத்தை போய் நீங்கள் உட்கார்ந்து அவங்க ஜோதிடம் பார்க்கும்போது நீங்கள் கிட்டத்தில் உட்காரக்கூடிய ஒரு சக்தியை அந்த ஜோதிடத்தை நீங்கள் வந்து பெறணும். போய் அந்த அனுபவம் தான் சொல்லும்போது நீங்கள் எந்த ஒரு குருநாதர்கிட்ட கற்றுக்கொண்டீர்களோ அந்த குருவினுடைய அளவிற்கு மட்டுமல்ல, அந்த குருவை மிஞ்சிய சிஷியனாகவும் மாற முடியும்.
இதுதான் உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய வார்த்தை. இன்றைக்கி தியரிட்டிக்கலாக படிச்சுட்டு வர்றவங்க நிறைய பேர் என்ன செய்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க வந்து கற்றது கைமண் அளவு அப்படின்னு சொல்கிறது. இப்போ வந்து ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அவங்க ஒரு பத்து பர்சன்டேஜ் கற்றுருக்காங்கன்னா இப்போ அனுபவ ஜோசியருக்கு இருபது பர்சன்டேஜ் தெரியும்னு சொல்லுவோம். எல்லாத்துக்கும் நூறு பர்சன்டேஜ் என்ன சொல்லுவோம், ஜோதிடத்தில் வர முடியாது. ஜோதிடம் மிகப்பெரிய கடல், புரிஞ்சுக்கிட்டா? நானே ஒரு காலகட்டத்தில் நிறைய ஜோதிடர்கள்ட்ட அனலைஸ் பண்ணியிருக்கிறேன், அவங்க கூட விவாதம் பண்ணியிருக்கிறேன். கொஞ்சம் நீங்கள் நான் அன்னைக்குள்ள காலகட்டத்தில் நானே கூட நம்மளோட பெரிய ஆள்கிட்ட போய் தர்க்கம் பண்ணியிருக்கிறோம். ஆனால் இன்றைக்கி தர்க்கம் பண்ணது தவறு அப்படிங்கிறத நான் உணர்கிறேன். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க அனுபவத்தில் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். இப்போ நீங்கள் ஒரு ஜாதகத்தில் ஒரு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கிரகம் இப்போ இருக்கும், ஏழில் சுக்கிரன் உட்காந்தா கலத்திர தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஒரு அஸ்ட்ராலஜிட்ட போய் சொல்லும்போது கலத்திர தோசையா கொஞ்சம் கல்யாணம் லேட்டாகும் சொல்லுவார். இன்னொரு ஜோசியர்கிட்ட போய் சொன்னீங்க பண்ணீங்கன்னா கொஞ்சம் கல்யாணம் முடிஞ்சோன்னா கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும்னு சொல்லுவார். இன்னொரு ஜோசியர்கிட்ட போய் கேட்டிங்கன்னா கொஞ்சம் டைவர்ஸ் ஆயிரும் அப்படின்னு கூட சொல்லுவார். அப்போ கலத்திர தோஷம்னா இதில் எத்தனை இதில் எது நடக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து ஒன்றே சொல்கிறாங்க கேட்டுக்கோங்க, அனுபவபூர்வமாக தான் சொல்லுவேன். எந்த லக்கணத்துக்கு ஏழாம் இடத்துல சுக்கிரன் இருக்கான், அந்த சுக்கிரன் வந்து நல்ல சாரத்தில் இருக்கானா. இப்போ என்ன செய்வாங்க, தியரிட்டிகலாக பார்க்க போகும்போது ஏழில் சுக்கிரன் தான் இது. ஆனால் அந்த அவர் எந்த சாரத்தில் இருக்கிறார், ஒரு நல்ல ஒரு கிரகத்தோட சாரத்தில் இருக்காரா, அல்லது அந்த லக்னத்துக்கு நல்லவருடைய சாரத்தில் இருக்காரா. இப்போ ஒரு என்ன க க கல்யாணம் ஏழில் சுக்கிரன் கலத்திர தோஷம். இப்போ கல்யாணம் முடிஞ்ச உடனே அந்த அந்த பையனுக்கு மனைவியால் ஒரு பிரச்சனை வருது. இந்த பையன் அதை அமைதி காத்து அந்த மனைவிக்கு தகுந்த மாதிரி மாறுறான் அப்படின்னா அந்த பிரச்சனை இல்லை. இது அனுபவம். அப்போது நம்ம வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு தகுந்தாலும் அந்த லக்னத்துக்கு நல்ல கிரகங்களுடைய சாரம் வாங்கியிருக்காங்கிறத அனுபவஸ்தர்கள் வந்து இன்னும் கொஞ்சம் ஆராய்ந்து பார்ப்பார்கள். புரிஞ்சுக்கலாம். அதே போல் வந்து என்ன செய்வாங்க, சில நேரம் வந்து அந்த மாதிரி சுக்கிரன் உட்கார்ந்துருக்கும் போது அவங்களுக்கு லேட்டு திருமணம் ஆகும். சரி, இந்த லேட் ஆகிட்டுது, இனிமேல் அவனுக்கு கொஞ்சம் அனுபவம் கிடச்சிருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்ப்பாங்க. இப்படி ஒவ்வொரு கிரகத்தையும் நாங்கள் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, நித்தம் எங்களுடைய கஸ்டமர்கிட்ட நாங்கள் படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். எங்களுக்கு கஸ்டமரே வந்து எனக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை, எனக்கு இந்த மாதிரி கிரகம் இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்து எங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. நாங்கள் இன்னும் கற்றுக்கொண்டே இருக்கிறோம். நான் வந்து கிட்டத்தட்ட இருபத்தி மூணு வயசில் அஸ்ட்ராலஜிக்குள்ளே வந்திருக்கேன். எனக்கு ஐம்பத்தி நான்கு வயது, கிட்டத்தட்ட முப்பத்தோரு வருஷம் அஸ்ட்ராலஜி படிக்கிறேன், பார்க்குறேன். ஆனாலும் கற்றுக்கொண்டே இருக்கிறோம். ஆனால் ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஒரு ஏதோ ஒரு இதில் கற்றுக்கொண்டு அவங்க விவாதம் பண்ணுவதற்கும் தர்க்கம் பண்ணுவதற்கு மட்டும் நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா வாழ்க்கை பூரா ஒன்று அஸ்ட்ராலஜி கற்றுக்கிடணும். அஸ்ட்ராலஜியை வந்து நீங்கள் வந்து கற்றுக்கிட்டே தான் உட்காந்துருப்பீங்க. அப்படி இல்லை அப்படின்னா என்ன செய்வீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, கற்று நம்ம கற்றுக் கொடுத்ததை மட்டும் எட்ட கொடுத்து கொஞ்சம் காசாக்கிக்கிடுவோம் அப்படிங்கிற ஒரு ஸ்டெப்புக்கு வந்துடுவீங்க. ரெண்டாவது. மூணாவது, அதுக்கு தாண்டி என்ன செய்வீங்க அப்படின்னா, சார் அஸ்ட்ராலஜியில் நமக்கு சரியாக வராது சார் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு போயிடுறோம். அவங்கள்ட்ட பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பிஏ அஸ்ட்ராலஜி படிச்சிருப்பாங்க, எம்ஏ அஸ்ட்ராலஜி படிப்பாங்க, பிஎஸ்டி படிப்பாங்க. சார் நமக்கு அஸ்ட்ராலஜி அப்படின்னு இல்லை, ஏன்னா தலை சுற்றுது. ஏன்னா நம்ம வந்து அனுபவம் முதல்ல வந்து நீங்கள் வந்து ஒரு ஒரு கண்டிப்பாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள்.
ஏழு வருஷம் படித்தாலும் சரி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஏன்னா நீ இன்னும் ஒரு விஷயம் சொல்கிறாங்க, படிக்காதவங்க அஸ்ட்ராலஜியில் வந்து பிஏ டிஏ எம்ஏ எதுவுமே படிக்காதவங்க, யார்ட்டையும் படிக்காதவங்க கூட ஒரு அஸ்ட்ராலஜிட்ட போய் வந்து ப்ராக்டிஸாக உட்காந்தாச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அற்புதமாக அஸ்ட்ராலஜி வரும். அஸ்ட்ராலஜி யாருக்கு வரும் வராது அப்படிங்கிறதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது. ப்ராக்டிஸில் நல்ல ஒரு உங்கள் அனுபவம் வாய்ந்த ஜோசியர்கிட்ட அந்த காலத்தில் மாதிரி குருவாக நினச்சி அவங்ககிட்ட போய் குறைஞ்சபட்சம் ஒரு மூணு வருஷம் இருக்குங்க உட்காருங்க, நீங்கள் ஒரு சூப்பர் ஜோசி. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து நீங்கள் பார்க்க ஆரம்பிங்க, உங்களுக்கு சூப்பராக உங்களுடைய கிளைண்ட் எல்லாம் சூப்பராக வருவாங்க. இது வந்து என்னுடைய அத்தனையும் தாழ்மையான கருத்து, புரிஞ்சுக்கிங்களா? எனக்கே என்னை என் கூட இருந்து இருந்தவங்க இன்றைக்கி நிறைய பேர் ஜோசியராக இருக்காங்க. என் கூட இருந்து அப்படியே சில விஷயங்களை கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. நான் நிறைய பேருக்கு இந்த கை இப்போ ஒரு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ஜோதிடம் சொல்லி கொடுப்பதில்லை. வாயா என் கூட நீ வந்து நல்ல ஒரு சார் இருந்தால் என் கூட வந்து உட்காரு. ஆனால் ஏசியில் யாருக்கும் இடம் கொடுக்கறதில்ல. ஏன் இடம் கொடுக்கறது இல்லைன்னா தேவையில்லாமல் அவங்க அந்த இடத்துலையும் வந்து தர்க்கம் பண்ணுவாங்க. அவங்கள நாங்கள் செலக்ட் பண்ணி தான் என்ன செய்வோம் இப்போ. ஏன்னா நம்மளுக்கும் நமக்கும் ஒரு ஐம்பத்தி நாலு வயசு ஆகும்போது நமக்கு ஒரு அனுபவம், எவ்வளோ பேர்த்த நம்ம பார்த்துருப்போம், புரிஞ்சுங்களா? இப்படி ஜோதிட அனுபவங்களை அப்படியே உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக பகிர்ந்து கொள்வதற்காகவே தான் இந்த பதிவு. இன்னும் இதே மாதிரி என் மனதில் தோன்றக்கூடிய ஜோதிட பதிவுகளை இந்த யூடியூப் சேனல்களில் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கேன். அதெல்லாம் நீங்கள் தெளிவாக இது பண்ணுங்கள். எனக்கு உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை எடுத்துக்கோங்க, பிடிக்காத விஷயத்தை விட்டுருங்க. நன்றி. தெய்வீக Marimuthu தொண்ணூத்தெட்டு நாற்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு பதினாறு அறுபத்தொம்போது என்னுடைய செல் நம்பர். இந்த நம்பரில் அப்பாயின்மெண்ட் வேண்டி சென்னை தூத்துக்குடியில் சந்திக்கலாம். அப்படி இல்லை செல்ஃபோனில் தான் ஜோதிடம் கேட்க நினச்சிங்கன்னா இதான் என்னுடைய கூகுள் பே நம்பர். உங்களால் முடிஞ்ச அமௌண்ட் பே பண்ணிட்டு வாட்ஸ்அப்பில் date of birth, place of birth, time of birth, name பதிவிடுங்க. அதுக்கு பிறகு நான் டைம் தரேன். அந்த டைமில் கால் பண்ணி ஜோதிடம் கேட்கலாம். நன்றி நன்றி நன்றி.